Hey amigos, before going to the video, எல்லாருக்குமே வந்து happy seventy ninth Independence Day wishes. And இந்த வீடியோவில் வந்து என்னோட Independence Day celebration எப்படி இருந்தது, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், என்னென்னலாம் நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க. என்னோட Independence Day வந்து எப்படி போகும்னா, யூஸ்வலாக வந்து சர்ச்சில் தான் வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவோம் Independence Day. Like flag hoist பண்ணி ஜென்ரலாக அந்த ப்ரேயர்லாம் பண்ணி நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக வந்து நேற்று வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் வந்து நடந்தது. லைக் ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணுறதுக்கு அந்த போஸ்டெல்லாம் வந்து இது பண்ணலையா, அதனால் வந்து கொஞ்சம் டிக்கிங் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து நடந்தது. இதெல்லாம் பை the வே வந்து மென் தான் இதெல்லாம் பண்ண முடியுன்றனால அவங்க அதை டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து அப்படியே விலாகுக்காக வந்து ஷூட் மட்டும் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். Not only for Independence Day, Republic டேக்குமே வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணி நாங்கள் சர்ச்சில் செலிப்ரேட் பண்ணுவோம். எத்தனை இடத்துல வந்து இதை டெம்பிள்லேயோ மாஸ்க்லேயோ இல்லை வேறு ஏதாவது சர்ச்சஸ்லேயோ வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணி நீங்களும் இப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க உங்களோட பர்டிகுலர் ரிலீஜியஸ் ஸ்பேஸில் அப்படின்னா எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that எனக்கு அந்த நாலேஜ் இருக்கும். நான் நினச்சிட்டு இருக்கேன் ஒரு ஃபியூ ஏரியாஸில் தான் வந்து இந்த மாதிரி ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு. டெம்பிளில் நான் அதிகமாக பார்த்ததில்ல, அதே சமயம் மாஸ்கில் நான் பார்த்துருக்கேன், பட் டெம்பிளில் நான் பார்த்ததில்ல. இன்கேஸ் நீங்கள் இருக்கிற ரீஜியனில் இல்லை உங்களோட டெம்பிளில் வந்து இந்த மாதிரி ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணுறது நீங்கள் யூஸ்வலாக பண்ணுறதுன்னா எனக்கு தயவு செஞ்சு காமெண்ட் பண்ணுங்கள். So I could personally get aware of, so that எல்லா ரிலீஜியனுமே வந்து பேட்ரியாட்டிக் வந்து ஈவனாக லவ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு பர்சனல் ஃபீலிங்காக இருக்கும். அதனால நான் கேட்குறேன். அண்ட் பை the வே வந்து போல் வந்து நட்டுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி கலர் பேப்பர்ஸ்லாம் வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதான் அந்த ஸ்டிக்கிங் ப்ராசஸுமே நடந்துட்டு இருந்தது. அண்ட் இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நேற்றெல்லாம் செம்ம மழை. இது வந்து சாத்தியமா சாத்தியம் இல்லையா பாசிபிளா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கில் தான் வந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணோம். எந்த ப்ரிப்ரேஷனுமே பண்ணாமல் நைன் வந்து டென் ஆச்சு. ஆக்சுவலி பிளான் பண்ணது ஈவினிங் செவன், செவன் எயிட் ஆச்சு, எயிட் நைன் ஆச்சு, நைன் டென் ஆச்சு. இன்னுமே வந்து மழை விட்ட மாதிரி இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து ஓகே ஆனதா ஆகட்டும், பண்ண வேண்டிய ப்ரீ ப்ரிப்ரேஷனை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ஒரு மூவ் பண்ணி ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலி இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறது இல்லை ஒரு ஒர்க் ஸ்பேஸ்லேயும் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு செலிப்ரேஷனாக யுனைட்டடாக வந்து எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது it will be fun. அது வந்து ஒரு சிட் சாட் பண்ணிட்டு காமன் பண்ணிட்டு நல்ல ஃப்ரெண்ட்லி ஜோனாக ஒரு ஒருத்தர் நீ இந்த வேலை பண்ணு நான் அந்த வேலை பண்ணுன்ட்டு ஒரு பாண்டிங்கோட யுனைட்டடாக வந்து ஒரு ஒரு செலிப்ரேஷனுக்கும் ப்ரீ ப்ரெப் பண்ணணுன்ற அந்த இதுவே வந்து நல்லாயிருக்கும். இன்கேஸ் நீங்கள் உங்களோட டெம்பிள்லையோ மாஸ்க்லேயோ ஏதோ உங்கள் ரிலீஜியஸ் செலிப்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒர்க் ஸ்பேஸ் செலிப்ரேஷனாக கூட இருக்கட்டும், இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் டைமுக்கு வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் ஆகாத பர்சனாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ப்ளீஸ் என்கேஜாக கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். It will free off your mind to the core. அவ்வளோ இதுவாக இருக்கும், இன்வால்வ்டாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்து இன்வால்வ் ஆகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்த செலிப்ரேஷன் எப்படா வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணும். பட் இதோட சைடு எஃபெக்ட்டுமே ஒன்று இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரீ செலிப்ரேஷன் ப்ரெப்புக்காக வந்து நம்ம இன்வால்வ் ஆகி வந்து டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு அந்த இடத்துல வந்து தூக்கம்ன்றது ஒன்று கிடைக்காது. ஸோ கொஞ்சம் வந்து ஒர்க் ப்ராசஸ்னால வந்து தூக்கம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சில தியாகம்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். But not three sixty five days are going to be a celebration, right? ஏதாவது ஒரு டே தான் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அந்த டேக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ரீ ப்ரெப் டைமிங் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சான்னா please move on it, go and enjoy it. So finally வந்து எங்கள் போல்லாம் வந்து கலர் பேப்பர்ஸ்லாம் வந்து சுற்றியாச்சு. அண்டு மழையை ட்ரிசில் ஆகிட்டு தான் இருந்தது. பரவாயில்ல, let's go on take a move அப்படின்ட்டு தான் நாங்கள் ட்ரிசில் ஆகிறதுலையும் வந்து போஸ்டெல்லாம் வந்து நட்ட ஆரம்பித்தோம். இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஒரே இடத்துல வந்து இருக்காது, சென்டர் ஆஃப் the ஏரியாவில் வந்து இருக்காது. அன்னைக்கு அதாவது ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்த நாளே வந்து டிஸ்மேண்டில் பண்ணி இந்த போஸ்ட் இருக்கிற இடமே தெரியாமல் துரு பிடிச்சி அது பாட்டு கிடக்கும். அடுத்து திருப்பி ரிப்பப்ளிக் டேக்கோ இல்லை வந்து அடுத்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்கோ வந்து எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி திருப்பி இது மாதிரி பேப்பர்லாம் ஒட்டி நாங்கள் ரெனோவேட் பண்ணுவோம். இதுவே எங்களுக்கு வழக்கமாக இருக்கும். அதை டேக் கேர் பண்ணவும் மாட்டோம். இந்த மாதிரி தான் வேலையை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா லோடும் பண்ணிட்டு இருப்போம். அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா போஸ்ட்லாம் நட்டிட்டதுக்கப்புறம் வந்து ஃப்ளாகை ஃபோல்ட் பண்ணி அதையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் ஃப்ளாக் போஸ்ட் வந்து சும்மா இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக வந்து சுற்றி ஏதாவது ரங்கோலி டெக்கரேட் பண்ணணுமே அப்படின்றதுக்காக கொஞ்சம் கலர் மிக்சிங் வேலையும் வந்து அங்கே நடந்துட்டு இருந்தது. ஏற்கனவே மழை ட்ரிசில் தான், இதில் வந்து ரங்கோலி அவசியமா அப்படின்ட்டு தான் வந்து எங்களுக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் வந்து இயர்லி ஒன்ஸ் தானே அதை பண்ண போகிறோம், மழை கெடுத்தா என்ன, என்ன பண்ணால் என்ன, அதனால் let's take a move, let's take a step அப்படின்ட்டு தான் இதையுமே வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். ஆக்சுவலி சொன்ன போனால் எங்களுக்கு டைம் சுத்தமாக இல்லை. அப்போவே வந்து ten thirty ten forty five ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து நாங்கள் உட்காந்து இதெல்லாம் ரங்கோலியெல்லாம் பொறுமையாக போடுறதுக்கு டைமும் இல்லை, ட்ரிசில் வேறு ஆகிட்டு இருந்தது. ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்னதாக எஃபர்ட்லெஸ்ஸாக என்ன பண்ண முடியுமோ அதை வந்து கொஞ்சம் பண்ணோம் நாங்கள். கொஞ்சம் லேட் நைட் வரைக்கும் நானும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் மீன் டைம் அதுக்கு மேலே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டேன். But rest of the youngsters வந்து இருந்து அவங்க கூட கொஞ்சம் ப்ரெப் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க வர்றதுக்கு வந்து டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி டைம் ஆயிடுச்சு. அண்ட் மீதியுமே கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதை வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டே அதாவது இன்னைக்கு மார்னிங் வந்து போயிட்டு மற்ற ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். அண்ட் உங்களுக்கு பார்க்க வந்து என்னடா ஃபன்னியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தெரியும். பட் எங்களுக்கு வந்து அதிக டைமும் இல்லை, by the way, and raining கூட. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எது சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஏதோ சும்மா சின்ன ஒரு ரங்கோலி எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலி இது பார்க்க தான் வியர்டாக இருக்குது ஸ்டார்டிங்கில். ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் லுக்கு பாருங்கள், நல்லா தான் வந்தது. இது வந்து ஹரிபரியாக நாங்கள் வந்து அவசர அவசரமாக போட்டது. அது எந்த அளவுக்கு வந்து ஃபிட்னஸ் இருக்கும்னு எங்களுக்கு தெரியலை. பட் ஃபைனல் அவுட்கம் பார்க்கும்போது பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்னாப் ஆகிட்டோம். அண்ட் இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது இன்னைக்கு Independence Day அன்னைக்கு மார்னிங் வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் போட்டிருந்த அந்த ஏதோ அவசர அவசரமாக போட்ட ரங்கோலி வந்து இப்படி தான் இருந்தது ஃபைனல் அவுட்கம் வந்து.
Okay, நல்லா தான் இருக்குது, அந்த அளவுக்கு மோசம்லாம் இல்லை. ஃபிட்னஸ் அண்ட் குட் அப்படி தான் இருந்தது. அண்ட் தேர் கொஞ்சம் வந்து பெரிய ஆட்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுறதுக்காக. அப்படி எங்களோட பாஸ்டருமே இருந்தாங்க. So finally we started our Independence Day prayer. கொஞ்சம் ப்ரேயர், கொஞ்சம் சாங்ஸ் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ண ஆரம்பித்தோம். இது ப்ரேயர்லாம் வந்து நான் மியூட் பண்ணிட்டேன். அது போட்டால் ஏதாவது காப்பிரைட்ஸ் இஷ்யூ வருமா என்னன்னு தெரியாது. பை the வை அங்கே கொஞ்சம் சாங்ஸ்லாம் வேறு இருந்ததுனால ஸோ அதெல்லாம் மியூட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு விஷுவல் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். யூஸ்வலாக ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து மென் வருவாங்க. என் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா இவ மட்டும்தான் வந்து இந்த வேலையை செய்வாள். மார்ச் பாஸ் பண்ணுற வேலையே வந்து இவளுக்கு நான் அப்பாயிண்ட் பண்ணி விட்டது. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணோம். எயிட் ஓ கிளாக் பிளான் பண்ணிவிட்டு அரௌண்ட் ஒரு நைன் நைன் தேர்ட்டி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணது. And finally happy Independence Day, seventy ninth Independence Day. Jai Hind. That's it, flag hoist பண்ணியாச்சு. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை பார்க்குற உங்களுக்கும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். சின்ன வயசுலலாம் இந்த Independence Day அப்படின்னா ஒரே ஹைப்பாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகணுன்னு இருக்கும், ப்ரோக்ராம் இருக்கும், ஃபங்க்ஷன் இருக்கும். நம்மலாம் டான்ஸ் மெட்டீரியலில் ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் போட்டு ரெடியாக இருப்போம். எப்படா அது வரும்ன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போல்லாம் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேவா, ஓ அது ஒரு டே இல்லை அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களுக்கும் அப்படி தானே? எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள். அண்டு பை the வே இன்றைக்கி வந்து மார்னிங் Independence Day அன்னைக்கு இன்னைக்கு அந்த பட்டர்ஃப்ளை வந்து செம்ம என்டர்டெயின் பண்ணிச்சு. ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதையும் ஷூட் பண்ணியிருந்தேன். And that's it for the day. இப்படி தான் வந்து எங்களோட Independence Day pre prep and Independence Day செலப்ரேஷனும் வந்து போச்சு. கொஞ்சம் மைல்ட் அண்ட் சட்டிலாக தான் வந்து போச்சு. அந்த அளவுக்கு ஹைப் பண்ணுற அளவுக்குலாம் இன்னைக்கு செலப்ரேஷன் வந்து அமையலை. ஸோ ஃபைனலாக ஃப்ளாக் ஹாய்ஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. அண்ட் இன்னைக்கு வந்து ஹாலிடேனால வீட்டில் நல்லா தூங்கிட்டு அண்ட் ஃபர்தராக நல்ல ஹெவி மீல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த டேயை வந்து வைண்ட் அப் பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சேம் டைம் போரிங்கான கண்டென்ட்டுக்கும் மறக்காம என் சேனலை like, share and subscribe and அப்படியே என் சேனலை ஹைப் பண்ணி விட்ருங்க. See you back soon. Bye.